வணக்கம். இன்றைக்கி Jaanu's Kitchenல ஒரு அருமையான டேஸ்ட்டில் ஸ்பைஸியாக ஒரு verkadalaichutney செய்யலாம். நான் கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் அதில் நாலு வரமிளகா போட்டிருக்கேன். இந்த மிளகா கொஞ்சம் காரமாக இருக்கும். அதை ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வதக்கிக்கிறேன். இப்போ இது கூட ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, நல்ல பழுத்த தக்காளியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். ரெண்டே ரெண்டு பல் பூண்டு போட்டிருக்கேன். இதெல்லாம் ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கிறேன். மிளகா கருகிடாமல் இருக்கணும். அதனால் மிளகாவை நான் தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். மிளகா கருகுச்சுன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. இப்போ மிளகாவை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு இதை மட்டும் வதக்கி எடுத்துக்கிறேன். தக்காளி கொஞ்சம் மசிகிற மாதிரி வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த கடாயில் இருக்கிற சூட்லேயே இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வறுத்தாச்சு. இது நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது கூட நம்ம வறுத்த மிளகாவையும் சேர்த்துக்கிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா அரைச்சிடலாம். ரொம்ப கூழாக அரைச்சிடாமல் ஒரு நைன்ட்டி பர்சன்ட் மையிற மாதிரி அரைச்சிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இதை தாளிச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு வரமிளகா கிள்ளி போட்டிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கடைசியாக கொஞ்சம் இதில் பெருங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயம் கண்டிப்பாக சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். தாளித்து சட்னியில் கொட்டிக்கிறேன். அவ்வளோதாங்க. புளியெல்லாம் சேர்க்க தேவையில்லை. இந்த தக்காளியோட புளிப்பே போதும். இந்த சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதிரி அரைச்சா. அவ்வளோதாங்க, சட்னி ரெடி ஆகிடுச்சு. நல்லா சுட சுட இட்லியோட இந்த சட்னியை வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் கொஞ்சம் பூண்டு ஃப்ளேவரும் தெரியும். அதனால் சட்னியோட டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங்.